அன்பிற்கினிய மேசராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிம்ம செவ்வாய் நன்மை தருமா? புதையல் கிடைக்குமா? பணம் காசு கொட்டுமா? ஏன்னா இத்தனை நாட்களாக ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய நம்முடைய செவ்வாய் பகவான் நீச நிலையில் இருந்தார், மிகவும் மோசமான நிலையில் இருந்தார். அந்த நிலை சற்று மாறுகிறதே, உண்மைதான். அட்டமாதிபதி என்கின்ற பொழுது அவர் சின்ன சின்ன விளையாட்டுகளை செய்யத்தான் செய்வார். இணைவது அவருடைய கூட்டாளி என்று சொல்லக்கூடிய செம்பாம்பு உடன் இணைந்து செவ்வாய் பகவான் சிம்மத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்வது கண்டிப்பாக குழந்தைகள் நிமித்தமாக நன்மைகள் தரலாம். பூர்வீகத்தில் இதுவரை இருந்து வந்த கரைச்சல்கள் முடிவுக்கு வருகிறது, உண்மைதான். இதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, கேதுவின் சாரத்தில் இருக்கும்போது உங்களுக்கு நற்பலனை தரக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரங்கள் மட்டும் இடைப்பட்ட காலங்கள், அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் தன கலத்திரகாரகன் என்று நினைப்பீர்கள். அந்த காலத்தில் திருமண பேச்சுவார்த்தை வேண்டுமானால் நடக்கலாம். மற்றபடி சுப நிகழ்வுகள் தள்ளி போகும் ஐயா, எச்சரிக்கையா இருமையா. மீண்டும் உங்களுக்கு ஜூலை இருபத்தி நான்குக்கு பிறகு உங்களுக்கு ஏற்றமிகு செவ்வாயாக அவருடைய நெருங்கிய நண்பன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய சாரத்தில் செல்லும் போது மிகவும் அற்புதமாக இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும். அவனுடைய பார்வைகள் உங்களுடைய நாலாம் இடத்தையும் உடல் சாணத்தையும் அசா சொத்து சாணத்தையும் பார்க்கிறார். மேலும் தன்னுடைய யோகத்தனத்தை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஆகவே நான்காம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் பாவத்தையும் ராசிக்கு லாபஸ்தானத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை தரும் என்பதே உண்மை. உண்மை. மலை மேல் இருக்கும் முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்கள், நலம் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம்.